தன்னோட வீட்டில் வேலை செய்யற பணிப்பெண் தினமும் நைட்டு பேக்ல எதையோ எடுத்துட்டு போகிறாங்க. அப்படி அவங்க என்னதான் எடுத்துட்டு போகிறாங்கன்னு அவங்கள ஃபாலோ பண்ணி போன அவரு அங்க நடந்த நிகழ்வை பார்த்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அங்க என்ன நடந்தது, அவங்க பேக்ல என்னதான் எடுத்துட்டு போனாங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எட்வர்ட் மான்கோமெரி லண்டன்ல செல்வாக்கு மிக்க நபர்கள்ல ஒருத்தர். அவரு மான்கோமெரி கார்பரேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனியோடைய ஓனர். அவரோட வீடு ஒரு கோட்டை மாதிரி இருக்கும். அங்க எல்லா விஷயமும் ரொம்ப கண்ட்ரோல்டா இருந்தது. ஆனா திடீர்னு கொஞ்ச நாளா அந்த வீட்ல இருந்து சாப்பாடு, மருந்து இதெல்லாம் காணாம போக ஆரம்பிச்சுது. முதல்ல pasta packet, soup bottle, pain killer டேப்லெட்ஸ்னு இதெல்லாம் காணாம போக ஆரம்பிச்சுது. இத அவர் யார்கிட்டயும் சொல்லல. யார் இதை செய்யறாங்கன்னு அவரே கண்டுபிடிக்க டிசைட் பண்றாரு. அன்னைக்கு ஃப்ரைடே நைட் எட்வர்ட் வீட்டுக்கு வெளியில ஒரு கார்ல உட்காந்துட்டு இருக்காரு. அந்த டைம்ல அவர் வீட்டுல வேலை செய்யற பணிப்பெண் வெளியே வராங்க. ஆக்சுவலா அவங்க 6 வருஷமா அங்க வேலை செய்யறாங்க. அவங்க கையில வெயிட்டா 2 பைய எடுத்துட்டு யாராச்சும் அவங்கள பாக்குறாங்களான்னு திரும்பி பார்த்துட்டு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவரும் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாரு. அந்த பெண் ஒரு சப்வேவை கிராஸ் பண்ணி ஊருக்கு வெளியில இருக்க ஒரு பழைய வீட்டுக்குள்ள போகிறாங்க. அங்கிருந்து ஒரு குழந்தையுடைய குரல், அம்மா வந்துட்டீங்களா, சீக்கிரமா கொடுங்க, ரொம்ப பசிக்குதுன்னு சொல்றா. அதை கேட்ட உடனே அவர் கண் கலங்கிட்டாரு. அப்பதான் அவருக்கு எல்லாமே புரியுது. அவங்க குழந்தைக்காக தான் சாப்பாடு, மருந்துன்னு எல்லாமே எடுத்துட்டு போயிருக்காங்க. அவர் அவங்க கிட்ட எதுவுமே கேட்காம வீட்டுக்கு போயிட்டாரு. அடுத்த நாள் அவர் அந்த பணிப்பெண்ணை ரொம்ப வித்தியாசமா பார்த்தாரு. அவங்க முகத்துல இருந்த சோகத்தையும் கவனிக்க ஆரம்பிச்சாரு. இன்னைக்கும் அவர் அவங்கள ஃபாலோ பண்றாரு. ஆனா அவங்க வீட்டுக்கு போகாம வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. இதுல இருந்து அவர் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கு. அடுத்து எட்வர்ட் அவங்க பிரச்சனைய முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அவளுடைய குழந்தைக்கு தேவையான மருத்துவ செலவையும் அவரே செய்யறாரு. தன்னுடைய வீட்டுல வேலை செய்யற பணிப்பெண்ணுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் கேட்காமலே அவளுக்கு உதவி செய்த இந்த முதலாளியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு, இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.